ஹலோ நண்பர்களே, தக்கலையில் இருக்கிற வாட்ஸ்அப் ஃபுட்வேர் போயிருந்தோம் பார்த்தீங்களா? அங்கேருந்து நான் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்க, இவங்களுக்கு வந்து செருப்பு. இவங்க வேலைக்கு இந்த மாதிரி செப்பல் அடிக்கடி யூஸ் ஆகுது. மாசத்துக்கு இல்லைன்னா வாரத்துக்கு இந்த செருப்பு மாற்றிடுறாங்க. அதனால இந்த மாதிரி செருப்பு ஒரு ரெண்டு வாங்கியிருந்தோம். இது வந்து இரநூறுபா தான் பார்த்துடுங்க. இந்த செருப்போட விலை வந்து இரநூறுபா. அப்புறம் பேகு பேக் எனக்கு பேகு என்னோட பேக் கொஞ்சம் டேமேஜ் ஆயிட்டு, அதனால எனக்கு ஒரு பேக் வாங்கியிருந்தேன். எப்படி இருக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா நண்பர்களே? ஆனால் எனக்கு இந்த பேக் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. முத்து முத்தா நிறைய மாடல் எல்லாம் வச்சு வச்சிருந்தாங்க. நமக்கு ஏன்னா அது செட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. பேக் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? அப்புறம் இது வந்து ஸ்டைலாக கொண்டு போகிறதுக்கு ஒரு பேக் வாங்கியிருக்கு. இது என்னங்க இருங்க, பக்கத்தோட எங்கேயாவது போகும்போது நான் ஸ்டைலாக பேக் போட்டு கொண்டு போகலாம் பார்த்தீங்களா? அதுக்கு ஒரு பேக் நல்லா இருக்கா? இந்த பேக் வந்து இரநூறுபா தான். இது வந்து இது வந்து ஐநூறுரூபா. இது வந்து இரநூறுபா தான் பார்த்துடுங்க. ரேட்டுக்கு பரவாயில்ல, நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கு. அப்புறம் என் பிள்ளைங்களுக்கு செருப்பு, ஒரே மாதிரி செருப்பு. ம் இது ஒருத்திக்கு, அப்புறம் இது ஒருத்திக்கு. அப்படியா நான் ஃபுட்வேர் ஷாப்பில் போயிட்டு வாங்கிட்டு வந்த திங்ஸு இதெல்லாம் பாருங்க. ம் பிள்ளைங்களுக்கு இந்த செருப்பு தான் வாங்கியிருந்தேன். இந்த செருப்போட விலை பார்த்தீங்கன்னா இல்லை எங்கேயோ போட்டிருந்தாங்களே, ஆ இருநூற்றி எழுபத்தொம்பது ரூபாய், இருநூறுபா ரேட்டுக்கு தந்திருந்தாங்க. இதெல்லாம் தான் நான் எனக்கு வாட்ஸ்அப் ஃபுட்வேர் ஷாப் போயிருந்தேன் பார்த்தீங்களா, அங்கேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறமா ரெண்டு டாய்ஸ் வாங்கியிருந்தேன். அது வந்ததும் எங்கள் பிள்ளைங்க வந்து பிரித்து சூறையாடிட்டாங்க. அவங்க விளையாடிட்டு இருக்காங்க. அந்த கிச்சன் செட் வரும் பார்த்தீங்களா, கிச்சன் செட்டு, அந்த மாதிரி செட்டில் வந்து ரெண்டெண்ணம் வாங்கியிருந்தேன். நூறுரூபா நூறுரூபா. இந்த மாதிரி பேக் எல்லாம் கம்மி ப்ரைஸில் ஹோல்சேல் ரேட்டுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வாட்ஸ்அப் ஃபுட்வேர் போங்க, சரியா? லோ ப்ரைஸில் நிறைய மாடல்ஸில் பேக்கெல்லாம் வச்சுருக்காங்க. நான் வந்து எப்போவுமே கொஞ்சம் சிம்பிளாக இருந்தால் தான் நல்லா இருக்கும்னு பார்ப்பேன். நல்ல மாடலெல்லாம் நிறைய இருந்துச்சு, சரியா? சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா இதுக்குள்ளாடி இது பம் பம்முன்னு இருக்குது, இதுக்குள்ளாடி பேப்பர் இருக்கும், அதை எடுத்துருவோம். எப்போ பேக் வாங்கினாலும் அந்த பேக்குள்ளாடி எக்கச்சக்கமாக பேப்பர் வச்சு கொடுப்பாங்க. இப்போ கவர் வச்சு கொடுக்குறாங்க. இதுக்குள்ளாடி அதே மாதிரி இருக்கும் பாருங்க, அதையும் எடுத்துருவோம். மொத்தம் மூணு அறை இருக்குது தெரியுமா நண்பர்களே, மூணு அறை இருக்கு.
எல்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட ரெண்டு பேக்ல எந்த பேக் உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கு அப்படிங்கறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? வீடியோ பிடிச்சி லைக் பண்ணிருங்க, சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.